தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் அந்த பதவியில இருந்து நீக்கப்பட உள்ளார் அப்படிங்கிற மாதிரி இப்ப செய்திகள் சமூக வலைதளங்கள்ல பரவ ஆரம்பிச்சிருக்கு. சோ தாவேக்கால என்ன நடந்துகிட்டு இருக்கு, விஜய் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுப்பாரா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகம் செயல்பாடு இல்லாம இருந்துகிட்டு இருக்காங்க. மாவட்ட செயலாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டு இப்பதான் ஜாமீன்ல வெளியில வந்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் கரூர் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்கிறது பெரிய பாடா இருக்கு. அதாவது திருமண மண்டபத்துல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வர வச்சு தளபதி சந்திக்கிறதா திட்டமிடப்பட்டுச்சு. ஆனா கரூர்ல ஒரு திருமண மண்டபம் கூட இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு முன் வரல. அதாவது மண்டபம் கொடுக்கறதுக்கு யாருமே தயாரா இல்ல. மண்டபத்தை கொடுத்து ஆளும் கட்சியோட பகையை சம்பாதிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட சமயத்துல தீபாவளி முடிஞ்சு தளபதி கரூர் வருவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்குள்ள பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்கிறதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிற மாதிரியும் திட்டமிடப்படுது. இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் அந்த பொறுப்புல இருந்து நீக்கப்பட உள்ளார் அப்படிங்கிற மாதிரி இப்ப செய்திகள் போய்கிட்டு இருக்கு. விஜய் இப்படி ஒரு அதிரடி முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆதவ் அர்ஜுனா கரெக்டா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரியும் விஜய் யோசிக்கிறாராம். பட் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த செய்தி முழுக்க முழுக்க ஒரு ஃபேக் நியூஸா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆனந்த் அவர்கள் தளபதிக்கு ஒரு நம்பிக்கையான விசுவாசியா இருந்துகிட்டு இருக்காரு. தளபதிக்காக டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் உண்மையா வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் ஆனந்த் அவர்கள். அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், அரசு அதிகாரிகள் அப்படின்ட்டு எந்த பலமும் இல்லாம ரெண்டு பிரம்மாண்டமான மாநாடுகளை ஆனந்த் அவர்கள் நடத்தி காட்டியிருக்காரு. இவ்வளவு பெரிய மாநாடுகளை இந்த ஒரு ஆள் எப்படி ஆர்கனைஸ் பண்ணாரு அப்படின்ட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஆனந்த் அவர்களை பத்தி சோசியல் மீடியால எவ்வளவு மீம்ஸ் அண்ட் ட்ரோல்ஸ் வந்தாலுமே தளபதி அதை பத்தி கவலைப்பட மாட்டாரு. ஏன்னா அவரோட உண்மையான உழைப்பை மட்டுமே தளபதி பாப்பாரே தவிர இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாரு. அதுவும் இப்ப கட்சிக்குள்ள வந்த ஆதவ் அர்ஜுனாக்கு கண்டிப்பா எவ்வளவு பெரிய பதவியை தளபதி தூக்கி கொடுத்துட மாட்டாரு. சோ என்ன பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துறதுக்காக இப்படி ஒரு செய்தியை பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல துளி கூட உண்மை இருக்காது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.